ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நேற்று மதுரை நகரத்தார் சங்க மேனாள் துணைத் தலைவர் சொக்கநாதபுரம் திரு வானா ஈனா வைரவன் மீனாட்சி ஆச்சி தம்பதியரின் மகன் திருவளர் செல்வன் வி நாராயணனுக்கும், நாட்டரசன் கோட்டை திரு எஸ் மாதவன் மீனாட்சி ஆச்சியின் புதல்வி மா நந்தினிக்கும் நாட்டரசன் கோட்டையில் திருமணம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. திருமணத்திற்கு உறவினர்களும் நண்பர்களும் மதுரை வாழ் நகரத்தார்களும் மிக பெருந்திரளாக வந்திருந்து மணமக்களை வாழ்த்தினார்கள். திருமண நிகழ்வுகள் சிலவற்றை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
மணமக்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை கண்டு ரசித்த அனைவரும் மணமக்களுக்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.